ஜீவ சமாதின்னு சொல்லுவார்கள். ஆகவே இது ஒரு வாய்ப்பு உங்களை அன்பர்கள் அடைத்துள்ளது. ஆண்களும் பெண்களுமாக கூடி இங்கே தொண்டு செய்கிறார்கள். இங்கே தொண்டு செய்கிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது எந்த இனத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த ஊரை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர் நிலை உயர பாடுபடுவோம். அவர்கள் பாவத்தை பொடியாக்குவோம். விரும்புவதை கைகூடச் செய்வோம். நான் அடைந்த பேரின்பத்தை அடை செய்வேன் அவர்களுக்கு. ஆகவே தடை இல்லை. இங்கே உள்ள ஆண்களுக்கு பெண்களுக்கும் புண்ணியம் செய்திருக்கிறீர்கள். பல ஜென்மத்தில் புண்ணியம் செய்ததால் இங்கிருந்து தொண்டு செய்ய வாய்ப்பு கிடைத்துள்ளது. கிடைத்திருக்கிற வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தளர்ச்சி வரும், சோர்வு வரும், முன் செய்த வினையின் காரணமாக சில இடையூறு வரலாம். அதுக்காக தளர்ச்சி அடையாமல் ஓங்காரக்குடிலில் தொண்டு செய்யும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறீர்கள். சோர்வடையக்கூடாது. முன்வைத்த காலை பின் வைக்காது இருந்து தொண்டு செய்து இந்த பெறுதற்குரிய இந்த மானுட பிறவியை தக்காக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த ஓங்கார குடில் அகத்திய சன்மார்க்க சங்கம் ஜீவ சமாதி அறிந்தவர்கள் நாமெல்லாம் ஜீவ சமாதி அறிந்தவர்கள். ஜீவ சமாதி என்று மறுபடியும் சொல்லுகிறோம். ஓடுகின்ற மூச்சு உயிரை, ஓடு வந்து போகின்ற உயிர், மூச்சு காற்று அசைவை அதை ஒரு இடத்தில் செலுத்தி வைக்கின்ற இடத்துக்கு தான் சமாதி என்று பேர். அந்த வாய்ப்பு இந்த சங்கம் பெற்றுள்ளது. ஆகவே நீங்கள் நாம் சார்ந்திருக்கிறோம். ஒருவருக்கொருவர் பிரச்சனை இல்லாது அனுசரித்து என்ன ஒரு சொல்லுவேன், அப்படியே செய்கிறேன் ஐயா, அப்படியே செய்கிறோம், நீங்கள் என்ன சொல்லி செய்கிறோம் அப்படியே சொல்லி ஒரு முரண்பாடு இல்லாமல், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குன்னு சொல்லாமல், நீ சொன்னது நியாயம், எனக்கு தெரியல ஐயா, அறியாமல் உள்ளவன் சொன்னால் செய்கிறேன்னு சொல்லி அது மாதிரி சொல்லி ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை இல்லாமல் நாம் ஒரே லட்சியம். அன்பர்கள் செல்லுகிறார்கள். முசிறி வரையுள்ள கிராமங்களுக்கு பைத்தாம்பாறை வரலும் போகுது. அந்த ரெண்டு பகுதியாக பிரித்து போகிறார்கள். வெயிலில் ரொம்ப நேரம் கஷ்டம், அது உண்மைதான், எனக்கு தெரியும். தொண்டர்கள் 15-20 பேர் செல்கிறார்கள். கடும் வெயில், வெப்பம். அங்கே சென்று எல்லாம் அன்னதானம் செய்கிறார்கள். அவர் ஒவ்வொரு ஒரு நாள் அன்னதானத்துக்கு போயிட்டு வந்தால் ஓராண்டு தவம் செய்து கோப்பான புண்ணியத்தை அவர் பெறுகிறார். அது எங்களுக்கு தெரியும். ஆகவே இங்கே ஒவ்வொரு செயலும் ஒன்றே ஒன்று பசியாற்றி வித்தலாகிய அந்த புண்ணிய செயல் செய்கிறோம். தொண்டர்கள் பாடுபடுகிறார்கள். அவர்களை மனமாற வாழ்த்துகிறேன். அவர் செய்த பாவங்கள் எல்லாம் பொடிபட்டு ஞானத்தை அவர் பெற வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். இங்கே எல்லா வெளியில் தெரிகின்ற சில தொண்டர் இருக்கிறார்கள், வெளியில் தெரியாமல் சில தொண்டர் இருக்கிறார்கள். அது எப்படி இருந்தாலும் எங்களுக்கு உணர்த்த முடியும், எங்களுக்கு உணர்வோம் நாங்கள். அவரவர் உழைப்பறிந்து தொண்டை அறிந்து புரிந்து கொள்ளும் பண்பு ஆசான் எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நேரடியாக வெளியே அறிமுகமாகி செய்கிறவர்களும் இருக்கிறார்கள், அறிமுகனால் செய்கிற தொண்டர்கள் இருக்கிறார்கள். ஆக இங்கே தொண்டு செய்கிறவர்கள் புண்ணியவான்கள், அவர்கள் விரும்புவதெல்லாம் கைகூட வேண்டும் என்று அவர்கள் ஆசான் அகத்தீசனை வேண்டிக் கொள்கிறேன். இது போன்ற பாராயணம், அருட்பெருஞ்சோதி பாராயணத்தில் மற்றும் ஞானிகளுடைய பாடல்களை பாராயணம் செய்யும் போது வந்து கேட்கின்ற மக்கள் புண்ணியவான்கள். புண்ணியம் செய்யாமல் வர முடியாது. புண்ணியவான்கள் ஆண்களும் பெண்களுமாக ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை இது போன்ற பூசம் பௌர்ணமி நாட்களில் வந்து இந்த பெரியோர்கள் நூலை தொடு பெரியோர்கள் பாடலை கேட்கிறோம், பக்தி கலந்த சொற்களை கேட்கிறோம், கடவுளால் கொடுக்கப்பட்ட பிரசாதத்தை சாப்பிடுகிறோம், ஒவ்வொரு நாளும் புண்ணியத்தை பெற்று செல்கிறோம் என்று சொல்லி அன்பர்கள் திரு நாகராஜன் அவர்களும் திரு சேகர் அவர்களுக்கும் ஆசான் ராமலிங்க சாமிகள் ஆசி இருக்க வேண்டும். அவரை மனமாற வாழ்த்துகிறேன். இது நேரம் வரலும் அருள்பாவை பாராயணம் கேட்டிருந்த நீங்கள் என்னுடைய கருத்தில் சில சொல்லியிருக்கிறேன், அது சில குறைய இருக்கலாம். பெரியோர்கள் தாய்மார்களும் நீடு வாழ வேண்டும் என்று சொல்லி நான் பேசுகின்ற சில கருத்தில் சில குறை இருக்கலாம், பொறுத்து கொள்ள வேண்டும் என்று முடிக்கிறேன். வணக்கம்.